ஓம் ஸ்ரீ குருப்யோ நமக. ஹரி ஓம். ஜெய் புவனேஸ்வரி. அனைத்து டிவோட்டி நேஷன் நேயர்களுக்கும் உங்கள் வேத ஜோதிடர் பிரகாஷ் நரசிம்மனின் அன்பான வணக்கங்கள். சுக்கிர பெயர்ச்சி பலன்கள். இந்த சுக்கிர பெயர்ச்சிங்கிறது எப்போ என்னைக்கு நடக்கிறதுன்னு பார்த்தீங்கன்னா, டிசம்பர் 2, 2024 காலை 11 மணி 29 நிமிஷம் 24 வினாடிகளுக்கு தனுசு ராசியிலிருந்து, அதாவது குருவுடைய வீடான தனுசு ராசியிலிருந்து சனியின் வீடான மகர ராசிக்கு பயிற்சி ஆகிறார். இந்த இடத்துல எத்தனை நாள் இருப்பார்னா கிட்டத்தட்ட 26 நாட்கள், டிசம்பர் 28ஆம் தேதி வரைக்கும் சுக்கிரன் பயிற்சியாகி அந்த இடத்துல இருப்பார். இந்த இடத்துல இருக்கக்கூடிய நாட்களில் கிட்டத்தட்ட அந்த 26 நாட்களில் பல மாற்றங்களை செய்து கொடுப்பார். கெட்ட பலன்களையெல்லாம் நல்ல பலன்களாக மாற்றி கொடுக்கக்கூடிய வகையில் இருப்பார். 10ஆம் இடத்துல அல்லது 6ஆம் இடத்துல அல்லது 7ஆம் இடத்துல சுக்கிரன் வந்தால் கெடுதலை தருவார். ஆனால் இப்போ அவர் அந்த கெடுதலே உங்களுக்கு நல்லதாக மாறக்கூடிய வகையில் தான் இருக்கும். இந்த பிளெஸ்ஸிங் இன் டிஸ்கைஸ்னு சொல்லுவாங்க, அதாவது மறைமுக ஆசீர்வாதம்னு. இந்த சுக்கிர பெயர்ச்சி உங்களுக்கு பல ராசிகளுக்கு, ஆல்மோஸ்ட் எல்லா ராசிக்கும்னு வச்சுக்கோங்களேன், பல ராசிகளுக்கும் உங்களுக்கு it is a blessing in disguise, மறைமுக ஆசீர்வாதம் தான். என்ன மறைமுக ஆசீர்வாதம்னு உங்கள் ராசிக்கு பார்க்கும்போது பார்க்கலாம். ஆனால் இந்த சுக்கிர பெயர்ச்சியின் மூலமாக என்ன பலன்கள் ஏற்படும்னு பார்த்தீங்கன்னா, திருமண வயதில் இருப்பவர்களுக்கு திருமண பேச்சுவார்த்தைகள் சுமூகமாக நடக்கும். காதல் வயப்படுவதற்குண்டான வாய்ப்புகள் இருக்குது. அதே சமயம் திருமணமாகி வெகு நாட்களாக மனவேறுபாடு காரணமாக கணவன் மனைவி உறவில் ஒரு சிறு விரிசல் இருக்குது. நாங்கள் பிரிஞ்சிருக்கோம் சார், ஏன்னா நிறைய பேர் கேட்குறாங்க, நாங்கள் பிரிஞ்சிருக்கோம் சார், என் மனைவியை நான் விட்டு பிரிஞ்சிருக்கேன், அவங்க வீட்டில் என்னை பேசவே விடலை, அவங்க கூடலாம் நான் பேசுறதுக்கு முயற்சி பண்ணால் தடங்கலாகுது, அப்படியெல்லாம் சொல்லக்கூடிய நபர்களுக்கெல்லாம் இந்த சுக்கிர பெயர்ச்சியானது அமோகமான நற்பலன்களை ஏற்படுத்தும். அதே சமயம் பார்த்தீங்கன்னா வேலை விஷயத்தில் வேலையில் உங்கள் கூட ஒர்க் பண்ணுறவங்களால் உங்களுக்கு அவமானங்களோ இல்லை தடங்கல்களோ ஏற்பட்டிருந்ததுன்னா அந்த மாற்றங்களையும் உங்களுக்கு சாதகமாக மாற்றி கொடுக்கக்கூடிய வகையில் தான் இப்போ இருக்க போகிறது இந்த சுக்கிர பெயர்ச்சி. கிட்டத்தட்ட இந்த சுக்கிரன் ஒவ்வொரு மாதமும் ஒரு 25 நாள், 26 நாள் இல்லை 28 நாள் மேக்சிமம் அதுக்குள்ளார ஒவ்வொரு ராசிக்கும் போயிட்டு வருவார். ஆல்மோஸ்ட் ஒரு வருஷத்தில் 12 தடவை 13 தடவை கூட பயிற்சி ஆகிறார். இந்த சுக்கிர பெயர்ச்சியின் மூலமாக உங்களுக்கு பல நன்மைகள் ஏற்படும். எதுக்காக இவ்வளவு இம்பார்ட்டன்ஸ், இவ்வளவு பீடிகை போட்டு பேசுறீங்க அப்படின்னு கேட்கலாம். ஒரு ஜாதகத்தில் சுக்கிரன் சாதகமான இடத்துல இல்லை அப்படின்னா வசதி வாய்ப்பு, திருமண சுகம், மனைவியால் வரக்கூடிய சுகம், குழந்தைகளால் வரக்கூடிய சுகம், அதே சமயம் வசதி வாய்ப்புகள், குறிப்பாக தங்க நகைகள், வைர ஆபரணங்கள், உங்களுடைய நல்ல ட்ரெஸ் போட்டுக்கிறது. நல்ல இப்போ நான் ஒரு நல்ல ஷர்ட் போட்டிருக்கேன் அப்படின்னா எனக்கு சுக்கிரன் நல்ல இடத்துல இருந்தால் மட்டும்தான் முடியும். சில பேர் பார்த்தீங்கன்னா வசதி வாய்ப்பு இருக்கும், ஆனால் எப்போ பாரு கிழிசல்லே உட்காந்துருப்பாங்க. அதுவும் சில அந்த காலத்துலாம் மளிகை கடை நடத்தினவங்கெல்லாம் அவங்கள கோடீஸ்வரங்க.
அந்த பணக்காரங்களாக இருப்பாங்க, ஆனால் அவங்களால ஒரு நல்ல ட்ரெஸ் போட முடியாது. எப்போ பாரு ஒரு வெள்ளை பனியன், ஒரு முண்டா பனியன், ஒரு அழுக்கு வேட்டி, இது கட்டி, ஏன்னா அவங்க ஒர்க் பண்ணுற சுச்சுவேஷன், பணம் இருந்தும் அவங்களுடைய வேலை நிமித்தமாக அதை அனுபவிக்க முடியாத சூழ்நிலை. இதற்கு காரணம் என்னன்னா சுக்கிரன் சாதகமான இடத்துல இல்லாமல் இருந்தால் மட்டுமே தான். ஸோ இந்த மாதிரி பல விஷயங்கள் நடக்கிறதுக்கு, அதாவது உங்கள் வாழ்க்கையில் எதெல்லாம் சுகபோக வாழ்க்கை, சந்தோஷமான வாழ்க்கை, உங்களுடைய வசதி வாய்ப்புகள் இதெல்லாம் கிடைக்கணும் அப்படின்னு சொன்னால் சுக்கிரன் நல்ல இடத்துல இருக்கணும். அது எந்த இடத்துல இருக்கணும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா சுக்கிரன் உங்கள் ராசியிலேருந்தோ லக்னத்திலேருந்தோ, ஒன்று லக்னத்திலேருந்து கணக்கெடுத்துக்கணும். ராசிங்கிறது உடம்பு சார்ந்ததாக இருக்குது. 1ஆம் இடம், 2ஆம் இடம், 3ஆம் இடம், 4ஆம் இடம், 5ஆம் இடம், அதுக்கப்புறம் 8, 9, 11, 12. 12ஆம் இடத்துல இருந்தால் கொஞ்சம் தூக்கம் ஜாஸ்தி இருக்கும், ஸ்லீப்பிங் டயர்ட்னஸ் ஜாஸ்தி இருக்கும், சோம்பல் தன்மை ஜாஸ்தி இருக்கும். இருக்கக்கூடாத இடங்கள் எந்தெந்த இடத்துல இருந்தால் எங்களுக்கு கெடுதல் ஏற்படும் அப்படின்னு கேட்டேன்னா உங்களுடைய ராசிக்கோ லக்னத்துக்கோ 6ஆம் இடத்துல, 7ஆம் இடத்துல மற்றும் 10ஆம் இடத்துல இருந்தால் உங்களுக்கு சிக்கல்கள் ஏற்படுறதுக்கு வாய்ப்புகள்லாம் இருக்குது. ஆனால் இந்த சுக்கிர பயிற்சி between December 2 to December 28, 2024 உங்களுக்கு இந்த 6ஆம் இடத்துலையோ 7ஆம் இடத்துலையோ இல்லை 10ஆம் இடத்துல இருந்தால் கூட கெடுதல் இருக்காது, நல்ல பலன்கள் ஏற்படுறதுக்கு வாய்ப்புகள் இருக்குது. இந்த இடத்துல இருந்தாலே நல்ல பலன்கள்னா அப்போ மற்ற இடங்கள்ல 1லேருந்து 12க்குள்ள மற்ற இடங்கள்ல சொன்னல, அந்த இடத்துல இருந்தால் இன்னும் அமோகமான பலன்கள், பாக்கியஸ்தானம் வலுப்பெறுவது, குழந்தைகள் ஸ்தானம் வலுப்பெறுவதுன்னு ஏகப்பட்ட நற்பலன்களை தரக்கூடிய, வாரி வழங்கக்கூடிய வகையில் இந்த சுக்கிரன் இருக்கிறதுனால இந்த சுக்கிர பெயர்ச்சியானது உங்கள் வாழ்க்கையில இந்த வருஷத்துல அமோகமான ஒரு சிறப்பான பலன்களை தரக்கூடிய காலகட்டமாக between December 2 to December 28 அமையறதுக்கு உண்டான யோகத்தை ஏற்படுத்துகிறாரு. ஸோ உங்கள் ராசிக்கு எப்படி இருக்கு சுக்கிர பெயர்ச்சி, இதனால உங்களுக்கு என்ன நற்பலன்கள், நீங்க ஆசைப்பட்ட விஷயம் கிடைக்கிறதா, தங்க நகைகள், வைர ஆபரணங்கள், திருமண வாழ்க்கை, குழந்தை பாக்கியம், இப்படி சந்தோஷமான அனுபவங்கள் கிடைக்கிறதா, செல்வாக்கு கலைத்துறையில பெரிய மாற்றத்தை ஏற்படுத்துமா அப்படிங்கிறதெல்லாம் உங்கள் ராசிக்குண்டான பலாபலன்களை ஆராயும் பொழுது தெரிந்து கொள்ளுங்கள். வாருங்கள் பார்ப்போம். ரிஷப ராசி. அன்பிற்குரிய ரிஷபராசி நண்பர்களே, உங்களுடைய ராசிநாதன் இது நாள் வரை கிட்டத்தட்ட லாஸ்ட் ஒரு 25 நாள் பார்த்தீங்கன்னா உங்கள் ராசிக்கு 8ஆம் இடத்துல அஷ்டமஸ்தானத்தில் அஷ்டமஸ்தானாதிபதி குருவோட பரிவர்த்தனா யோகத்தை பெற்று உங்களுக்கு நல்ல விஷயத்தை ஏற்படுத்திட்டு இருந்தார். எதிரிகளால் கூட உங்களுக்கு அனுகூல பலன்கள் ஏற்பட்டிருக்கும். ஆனால் இப்போ வந்து சுக்கிரன் வந்து 9ஆம் இடத்திற்கு பாக்கியஸ்தானத்துக்கு பயிற்சி ஆகிறாரு. பொதுவாக சுக்கிரன் அதுவும் ராசிநாதனாக இருக்கிறவர் 9ஆம் இடத்துக்கு போகிறது விசேஷ பலன்களை ஏற்படுத்தும். அதனால் உங்களுக்கு பிடித்தவர்களால் உங்களுக்கு அனுகூல பலன்கள் ஏற்படுறதுக்கு உண்டான வாய்ப்புகள்லாம் இருக்குது. இதில் இன்னொரு நல்ல விஷயம் என்ன அப்படின்னு கேட்டால், குழந்தை பாக்கியம் இல்லாதவர்களுக்கு வம்ச விருத்தி ஏற்படுறதுக்கு வாய்ப்பு இருக்குது. திருமண வயதினருக்கு ஆஸ் யூஷுவல் அதே தான் நல்ல விஷயம்தான். ஆனால் என்ன ஒரு சிக்கல் அப்படின்னா, ஏழாம் வீட்டு அதிபதியான செவ்வாய் வந்து நீச்சஸ்தானத்தில் இருக்கார். அதனால இப்போதைக்கு திருமணத்தை பற்றி பேசாதீங்க. என்ன ஒரு சங்கடமான விஷயம்னா, நீங்கள் பேச்சு எடுத்தாலே அல்லது உங்களுடைய முயற்சி எடுத்தாலே அது தடையை ஏற்படுத்தக்கூடிய வகையில் உங்களுக்கு ரெஸ்பான்ஸ் அங்கேருந்து வராது. இப்போ லேட்டஸ்ட் அசியூம் நீங்கள் வந்து ஒரு பையனை லவ் பண்ணுறீங்க, இல்லை ஒரு பொண்ணை லவ் பண்ணுறீங்க, நீங்கள் ப்ரப்போஸ் பண்ணுறீங்க அப்படின்னா அவங்ககிட்டேருந்து ப்ராப்பரான ரெஸ்பான்ஸ் வரத்துக்கு வாய்ப்புகள் குறைவு. அதே சமயம் திருமணமானவர்களுக்கு கணவன் மனைவி உறவில் மனஸ்தாபம் இருக்கும். தேவையில்லாத உங்களுடைய வாழ்க்கை துணை தரம் தாழ்ந்த செயல்களில் ஈடுபடக்கூடிய சூழ்நிலையெல்லாம் இருக்குது. முன்கோபத்தோடு செயல்படுவார், உங்ககிட்ட சண்டைக்கு வருவார், அடிப்பார், இதெல்லாம் நடக்கும். ஆனால் இந்த சுக்கிரன் வந்து 9ஆம் இடத்துல குருவின் பார்வையில் இருக்கிறதுனால நீங்கள் விட்டு கொடுத்து செல்வதற்கு வாய்ப்புகள் ஏற்படும். அதே சமயம் கடன் பிரச்சனைகள், குறிப்பாக நீங்கள் வந்து பிஸ்னஸ் பண்ணுறீங்க, வியாபாரம் பண்ணுறீங்க அப்படின்னா உங்களுடைய கடன் பிரச்சனைகள், ஏன்னா 6ஆம் வீட்டு அதிபதி தான் சுக்கிரன், அவர் வந்து 9ஆம் இடத்துல போகிறதுனால கடன் பிரச்சனைகளை சமாளிக்கக்கூடிய ஆற்றல் மட்டுமல்லாமல் அந்த பண தேவைகளை பூர்த்தி செய்யக்கூடிய வகையில் சக பணியாளர்கள் தரக்கூடிய வகையில் இருந்தாலும் உங்களுடைய சுய முயற்சியில் அதை நீங்கள் எடுத்து சாதித்து காட்டக்கூடிய வாய்ப்பு இருக்குது. அதே சமயம் நீங்கள் வியாபாரியாக இருந்தால் வியாபாரத்தில் இருக்கிறவங்களுக்கு இது நாள் வரை இல்லாத அளவுக்கு நல்ல வருமானம் அதிகரிக்கக்கூடிய வாய்ப்புகள் ஏற்படும். 2ஆம் இடத்தை சுக்கிரன் பார்த்துட்டு இருந்தார். அதனால் இத்தனை நாளாக சண்டை போடாமல் இனிமையாக பேசி மரியாதையாக பேசி நடந்துட்டு இருக்கிறவங்களுக்கெல்லாம் அடுத்த ஒரு 2-3 வாரத்துக்கு பார்த்தீங்கன்னா தேவையில்லாமல் முன்கோபத்தை வெளிப்படுத்துவீர்கள். 2ஆம் வீட்டு அதிபதி 7ல் இருக்கார், அதுவும் வக்கரகதியில் இந்த வாரத்தில் இருக்க போகிறார் அடுத்த ஒரு 2 வாரத்துக்கு. அதுக்கப்புறம் வக்கர நிவர்த்தி அடையும் பொழுது முன்கோபத்தை குறைத்து கொள்ளக்கூடிய சூழ்நிலை ஏற்படும். அதுவரை வார்த்தைகளில் கவனமாக இருந்துக்கிறது நல்லது. உங்களுடைய உறவுகளிடமோ, உங்களோட குறிப்பாக க்ளோஸ் ரிலேஷன், நீங்கள் வேலை பண்ணுற இடத்துல, நீங்கள் உங்களுடைய வாழ்க்கை துணை, இவங்ககிட்டெல்லாம் மனஸ்தாபத்தை ஏற்படுத்தக்கூடிய வகையில் இருக்குது. இதில் இன்னொரு 8ஆம் இடத்துலேருந்து சுக்கிரன் பார்த்ததுனால உங்களுடைய கமிட்மெண்ட்டை கொடுக்க முடியாமல் இருந்தது கடந்த சில வாரங்களில். ஆனால் இப்போது கமிட்மெண்ட்டை கீப்பப் பண்ணுற அளவுக்கு உங்களுக்கு பண வருமானம் ஏற்படும். முடிந்த வரைக்கும் நிதானத்துடன் இருப்பது நல்லது. அடுத்து வரக்கூடிய 26 நாட்கள் கிட்டத்தட்ட வந்து 3.5 வாரம், இந்த 3.5 வாரமும் உங்களுக்கு அமோக பலன்கள் ஏற்படக்கூடிய வகையில் இருக்கு. தந்தை வழியில் உதவிகள் கிடைக்கக்கூடிய சூழ்நிலை. ஏன்னா 9ஆம் இடத்துல இருக்கிற சுக்கிரனுக்கு ராசியில் இருக்கிற குருவின் வக்கர பார்வை இருக்கு. குரு பார்வையே நல்லதுதான். அது வக்கரமா இருந்தாலும் சரி, கெடுதல் நேர்கதியா இருந்தாலும் சரி, கெடுதல் பண்ண மாட்டாரு குரு பகவான். அதனால உங்களுக்கு நன்மைகள் ஏற்படும். இன்ஃபேக்ட் இன்னும் சொல்ல போனால் இந்த ரிஷபராசியை பொறுத்த வரைக்கும் இந்த குரு வக்கரம்ங்கிறது வந்து ஒரு வளர்ச்சியை தரக்கூடிய, ஆதாயத்தை தரக்கூடிய வகையில் தான் இருக்கும். So it is not a negative factor for ரிஷபராசி. இந்த ராசியில் பிறந்த குழந்தைகளின் மேல் படிப்புக்கு உண்டான முயற்சிகளில் பண உதவிகள் கிடைக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. யாராவது ஒருத்தர் உங்களுக்கு ஃபினான்ஷியல் சப்போர்ட் பண்ணுவாங்க. அது வெதர் உங்களுடைய வீட்டில் இருக்கிறவங்களுடைய பெரியவங்களுடைய கலீக்ஸாக இருக்கலாம், இல்லை உங்கள் அப்பாவுடைய ரிலேட்டிவ்ஸாக இருக்கலாம். யாராவது ஒருத்தர் உங்களுக்கு ஃபினான்ஷியல் சப்போர்ட். ஸோ பண முடையும் இருக்காது, வருமானத்தில் குறைவும் இருக்காது. உங்களுடைய நண்பர்கள் வட்டத்தில் இருந்து அவச்சொல்லும் விலகக்கூடிய வாய்ப்பு ஏற்படும். கடன் பிரச்சனைகள், ஆரோக்கிய பிரச்சனைகள்லாம் சுமூக தீர்வை சந்திக்கக்கூடிய யோகம் இந்த 3.5 வாரங்களில் ரிஷபராசிக்கு ஏற்படும். ஏன்னா 6ஆம் வீட்டு அதிபதி ருணரோக சத்ருஸ்தானாதிபதி குரு பார்வையில் இருக்கிறனால எதிரியிடம் கூட அன்பு பாராட்டுவீர்கள், எதிரிகள் கூட உங்களிடம் நட்பு பாராட்டுவார்கள். ஸோ அப்பேற்பட்ட யோகமான காலத்தில் நீங்கள் பயணிக்கக்கூடிய வகையில் இருக்கிறனால இந்த சுக்கிர பெயர்ச்சியில் ரிஷபராசிக்கு அமோக பலன்கள், மனதைரியம், செல்ஃப் கான்ஃபிடன்ஸ் அதிகரித்தல், தெளிவான சிந்தனை ஏற்படுதல்னு நல்ல விஷயங்கள் நடக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. உங்களுடைய நீண்ட நாள் ஆசைகள் பூர்த்தியாகக்கூடிய வகையில் இருக்கிறதுனால இந்த சுக்கிர பெயர்ச்சியில் நீங்கள் செய்ய வேண்டிய பரிகாரம் என்ன அப்படின்னு கேட்டால் துர்க்கை வழிபாடு செய்ய வேண்டும், கூடவே அம்பாள் வழிபாடு. அப்போ எதுக்கு சார் துர்க்கை வேறு அம்பாள் வேறையான்னு கேட்டால் ரெண்டு பேருமே ஒன்று தான். அம்பாளுடைய ஒரு அவதாரம் தான் துர்க்கை. அந்த துர்க்கையை வழிபடும் பொழுது அம்பாளுக்கு நீங்கள் வாரா வாரம் செவ்வாய்க்கிழமை அன்று கேசரி நிவேதனம் செய்து மற்றவர்களுக்கும் விநியோகம் செய்து நீங்களும் சாப்பிட்டு வாருங்கள். உங்களுடைய அபிலாஷைகளையும் ஆசைகளையும் பூர்த்தி செய்வாள் அந்த அன்னை. உங்களுடைய தனிப்பட்ட ராசிக்கு சொல்லப்பட்டுள்ள இந்த சுக்கிர பெயர்ச்சி பலன்களை உங்களுக்கு சாதகமாக மாற்றிக்கொண்டிட உங்களுடைய ராசிக்கு சொல்லப்பட்டுள்ள பரிகாரங்களை கிரமமே செய்து வருவதன் மூலமாகவும் அம்பாளை வணங்குவதன் மூலமாகவும் உங்களுக்கு நற்பலன்கள் அதிகரிக்கும் என்பது திண்ணமாகும். அதற்காக உங்களின் சார்பாக அடியேனின் பிரார்த்தனையை சமர்ப்பித்து உங்கள் அனைவருக்கும் நல்வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொண்டு உங்களிடமிருந்து விடைபெறுவது உங்கள் வேத ஜோதிடர் பிரகாஷ் நரசிம்மனின் அன்பான வணக்கங்களுடன். நன்றி, வணக்கம்.